அனைவருக்கும் வணக்கம். அஹ், அஹ், காசா நகரம், அஹ், அந்த நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து போர் நடந்து இப்போ தான் அது முடிவுக்கு வந்து அஹ், அங்கேருந்து போன அனைத்து மக்களுமே வந்து சொந்த ஊர் வந்து தி- வந்துட்டு இருக்காங்க. இது சமீபமாக நான் ஒரு செய்தியில் பார்த்தேன். அஹ், அதற்காக தான் வந்து மக்கள் அனைவருக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் சொல்லி இந்த வீடியோ பதிவிடுறேன். அஹ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஹ், அந்த நகரம் வந்து முழுவதுமாக வந்து போர்னால பாதிக்கப்பட்டு அஹ், அந்த மக்களுடைய வீடுகள் அனைத்துமே வந்து அவங்களுக்கு இழந்துட்டாங்க. அஹ், அவங்களுடைய உடைமைகள் சொல்லப்படுறது அனைத்துமே அஹ், அவங்களுடைய அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. அவங்களுடைய பொருட்கள், உடைமைகள் அனைத்துமே சேதமாயிருச்சு. வீடுலேருந்து அனைத்துமே சேதமாயிருச்சு. அஹ் இப்போ அவங்கக்கிட்ட எதுவுமே கிடையாது. அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப ஒரு கேள்விக்குறியான நிலைமைக்கு ஆயிட்டாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம எப்படி அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஹ் இப்போ அஹ் இப்போ நம்ம வந்து ஒரு ஃபண்ட் அனுப்பணும். அந்த அந்த நாட்டுக்கு வந்து நம்ம ஒரு ஃபண்ட் அனுப்பணும். இப்போது காசா நகரம் அவங்களுக்கு வந்து அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஃபண்ட் அனுப்பணும், நிதி உதவி அளிக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி செய்வது அப்படின்ற பட்சத்தில் அரசாங்கத்துடைய வழிகாட்டுதலின் பிரகாரம், இப்போ இதற்கு முன்னவே யாரும் சில செய்திகளை பார்த்து இந்த மாதிரி யாருன்னா நினச்சிருக்கலாம், நம்ம வந்து வெளிநாட்டுக்கு எப்படி நம்ம ஃபண்ட் அனுப்புறது, டொனேஷன் அனுப்புறது அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். இருந்தாலுமே கூட நான் என்ன சொல்ல வரேன்னா, அஹ், அந்த மாதிரி சில வங்கி கணக்குகள் யாருன்னா மோசடி பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். அதனால நம்ம நம்மளுடைய கஷ்டப்பட்டு நம்ம கொடுக்குற அந்த டொனேஷனை வந்து அஹ், நம்ம அஹ், ஒரு டவுட்டான ஒரு கம்பெனியில் நம்ம கொடுத்துட்டு அது அந்த மக்களுக்கு போய் சேரலைன்னா என்ன பண்ணுறது? அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அஹ், நம்ம அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டு, ஒரு அறிக்கை வெளியிட்டு மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து அஹ், காசா மக்கள் வந்து போர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம தற்காலிகமாக வீடுகள் கட்டி கொடுக்கறது, அஹ், இந்த அத்தியாவசிய பொருட்களை வந்து அவங்களுக்கு நம்ம வழங்குவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கன்னா, அப்போ வந்து மக்கள் வந்து நம்ம அனைவருமே வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு அஹ், தொகையை வந்து நம்ம அனுப்பி வைக்கலாம். பணமாவோ இல்லை பொருளாவோ. அஹ், எப்படி சொல்லணும்னா, ஒரு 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 மனிதனுக்கு தேவையானதுன்னு பார்த்த பார்க்க போனோம்னா உணவு, உடை, அஹ், உறையுள், அதுக்கப்புறம் வந்து மருந்து, இந்த மாதிரி அத்தியாவசியமாக தேவை மட்டும்தான். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், இப்போ ஒரு தற்காலிகமாக வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு பார்க்க போனால், இப்போ வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு, சிமெண்ட் ஷீட்டு, அதில் வந்து ஒரு தற்காலிகமாக டெம்பரரியாக நம்ம வந்து வீடு கட்டி கொடுக்கலாம் அவங்களுக்கு. அங்கே இருக்கிறதே வந்து மக்கள் தொகை கம்மி தான், சுமார் ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க அநேகமாக. அப்படி பார்க்க போகும்போது ஒரு ஒரு பத்தாயிரம் வீடுகள், ஒரு தற்காலிகமாக ஒரு பத்தாயிரம் வீடுகள் கட்டுற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலே நிறைய நிறுவனங்கள் இருக்குது, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. இப்போ டாடா கம்பெனி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பைப்பெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க, பெரிய பெரிய இரும்பு பைப்பெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி சில இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட, ஃபேக்ட்ரிஸ் கிட்ட போயிட்டு நம்ம வந்து ஏ- அரசாங்கத்தின் மூலமாக வந்து ஒரு ஃபண்டு கேட்குற மாதிரி, ஒரு நிதி கேட்குற மாதிரி அவங்ககிட்ட வந்து பொருளாகவே வாங்கிக்கலாம். பணமாக அவங்க தர தேவையில்லை, அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளையே அவங்க நமக்கு ஒரு டொனேஷனாக கொடுக்கலாம்.
அதுக்கு வந்து அரசாங்கம் தான் முயற்சி எடுத்து இதை வந்து கலெக்ட் பண்ண முடியும். அதுதான் சொல்ல வரேன். ஒரு ஐடியாவுக்கு மட்டும் தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். இப்போ தற்காலிகமாக ஒரு வீடு ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு, ஒரு இரும்பு பைப்பு, இந்த மாதிரி சில முக்கியமான சில பொருட்கள் தேவைப்படும். அந்த மாதிரி சில பொருட்களை வந்து அந்தந்த நிறுவனங்கள் கிட்ட வந்து நன்கொடையாக வாங்கி, டொனேஷனாக வாங்கி ஒரு சரக்கு கப்பலில் வந்து அது அனைத்தையுமே வந்து நம்ம சேர்த்து அனுப்பிச்சி வைக்கலாம் அவங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் மின்சார ஒயர்கள், அவங்க ஊரில் வந்து எலக்ட்ரிசிட்டி ரொம்ப பாதிச்சிருக்கும். மின்சார ஒயர்கள், மின்சாதன பொருட்கள், ஒரு அடிப்படையாக வந்து சமையல் செய்வதற்கு ஒரு induction stove, electric electric stove, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக அவசியமாக தேவைப்படுற பொருட்கள் தான் நான் சொல்கிறேன். எதுவும் நம்ம ஆடம்பர பொருட்கள் எதுவும் இல்லை, அவசியமாக மக்களுக்கு பயன்பட வேண்டிய பொருட்கள், தேவைப்படுற பொருட்களுக்கு தான் நான் இப்போ ஒரு யோசனையாக பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இப்போது தண்ணீர் வசதி அவங்களுக்கு இருக்காது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போது எப்படி சொல்கிறேன்னா வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்டவ்வு, பாத்திரங்கள், அதே போல் வந்து உணவுப் பொருட்கள், அரிசி மூட்டை, மளிகை சாமான்கள், இந்த மாதிரி எதனா பால் பவுடர், குழந்தைங்கள் இருக்கும் அவங்களுக்கும் ஒரு பால் பவுடர், இந்த மாதிரி இந்த மாதிரி சில ஐட்டம்ஸு, பிஸ்கெட்ஸு, இந்த மாதிரி இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நான் எதுக்கு இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் வந்து ஒரு உத்தரவாதத்தோட வந்து ஒரு வழிகாட்டுதலாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்கன்னா அப்போ மக்கள் அனைவருமே வந்து முன் வந்து அவங்க அவங்களுடைய உதவியை செய்வாங்க. பணமாகவும் அவங்க வங்கி கணக்கில் செலுத்தலாம், இல்லைனாலும் பொருட்களாக அவங்களால முடிஞ்ச அளவு. இப்போது யாருனா துணி கடை வச்சிருக்கலாம், அவங்க அவங்களால முடிஞ்ச எதனா சர்ப்ளஸ் துணி மாதிரி வேறு எதனா வச்சிருக்கலாம், கொஞ்சம் எதனா ஃபேடான கலர் ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி ஆண்களுக்கு தேவையான ஆடைகள், பெண்களுக்கு தேவையான ஆடைகள், குழந்தைங்களுக்கு தேவையான ஆடைகள், போர்வைகள். இந்த ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் கோஆப்டெக்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து இந்த காதின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது, அரசாங்கத்துக்கு சொந்தமான கடைகள் தான், துணி கடைகள் தான். அங்கெல்லாம் அவ்வளோவா அதிகமாக சேல்ஸே கிடையாது. அங்கெல்லாம் நிறைய ஒரு ஸ்டாக் நிறைய இருக்கும் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி எதனா ஓல்டு ஸ்டாக்கு, ஃபேடான கலர்ஸு, இந்த மாதிரி எதனா சர்ப்ளஸ் துணி, இது மாதிரி கூட வந்து எல்லாத்தையுமே அதுதான் சொல்கிறேன். இப்போது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சில மக்களுக்கு நம்ம உதவணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க எந்த நாடு, எந்த குடியுரிமை, அவங்க யார் என்ன நம்ம அதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசாங்கம் வழிகாட்டணும் முதல்ல. அரசாங்கம் வந்து ஒரு முன்னெடுத்து அவங்க வழிகாட்டுதல் பண்ணாங்கன்னா நம்ம ஒரு நம்பிக்கையோட வந்து நம்ம பணமாவோ பொருளாவோ நம்மளால முடிஞ்சது எதனா மளிகை பொருட்கள், அரிசி மூட்டைகள், இந்த மாதிரி மளிகை சாமான்கள் நம்மளால முடிஞ்சது நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். இதற்கு தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். யாருன்னா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க, இந்த லயன்ஸ் கிளப், இந்த மாதிரி பெரிய பெரிய கிளப்பில் இருக்கவங்க, இந்த ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க, நீ யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னெடுத்து கொஞ்சம் இதை வந்து பேசுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஒரு உதவி தேவைப்படுற ஒரு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யணும். இதை வந்து எந்த நாடு முதல்ல செய்கிறாங்கன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மளுடைய பங்களிப்பை நம்மளும் கொஞ்சம் செய்யணும், அவ்வளோதான். உலகம் முழுக்க எத்தனையோ ட்ரஸ்ட் இருக்குது, எத்தனையோ நாடுகள் இருக்குது, யாரால எவ்வளோ முடியுதுன்றது வேணாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளால நம்ம சக்திக்கு என்ன முடியுதோ, ஒரு ஒரு நபர் ஒரு ஐநூறுரூபா கொடுத்தா கூட அது பெரிய அமௌண்ட். ஆயிரம் பேர் சேர்ந்து உதவி பண்ணலாம், பத்தாயிரம் பேர் சேர்ந்து உதவி பண்ணலாம், இன்னும் நிறைய பேர் சேர்ந்து உதவி பண்ணலாம்.
அவசியமான நேரத்தில் ஒரு அவசியமான உதவியை நம்ம அவங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அது உடனடியாக அதுக்கு முயற்சி எடுக்கணும். இதை வந்து காலம் வந்து ரொம்ப லேட் பண்ணாமல், டிலே பண்ணாமல் உடனடியாக இதுக்கு யாருனா முயற்சி எடுக்கணும். இதுதான் நான் வலியுறுத்துகிறேன். அந்த மாதிரி யாராவது இந்த வீடியோ பார்த்த பிறகு இப்போ யாருனா ப்ரெஸ் கிளப்பில் வேலை பார்க்கலாம், ப்ரெஸ் மீடியா இதில் யாருனா வேலை பார்க்கலாம், ஊடகத்தில் பணியாளர் பணியாளர்களாக இருக்கலாம். யாராவது ஒருத்தர் இந்த இந்த வீடியோ பார்த்த பிறகோ இல்லை அந் இல்லை வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்ட பிறகு அந்த காசா மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அரசாங்கத்தை வந்து வலியுறுத்தணும்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அரசாங்கம் வழிகாட்டினா தான் நம்ம ஒரு நம்பிக்கையோடு நம்ம அந்த மக்களுக்கு உதவி பண்ண முடியும். இதை நான் ரொம்ப ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதாவது மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து வீண் செலவு பண்ணுறாங்க. அதையும் வந்து குறைச்சிக்கணும். இதை நான் சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய பணத்தை பிடுங்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ எப்படி சொல்ல போனால் ஒரு உதாரணத்துக்கு இன்னொரு ரெண்டு மாதத்தில் ஐபிஎல் தொடங்கிடுவாங்க. ஐபிஎல் நடக்கிறதுனால யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எளி ஒரு எளிய மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அது வருமானமே தவிர இன்னும் சொல்லப்போனால் வந்து தனியார் நிறுவனங்களுக்கெல்லாம் இதனால பெரிய இழப்பு உண்மையிலேயே. ஆனால் அது அரசாங்கம் வந்து சொல்ல மாட்டாங்க இந்த விஷயத்தெல்லாம். தனியார் நிறுவனங்களுக்கு வந்து விளம்பரங்கள் அதிகமாக அவங்க செலவிடுறதுனால இதனால் பெரிய பலாயிரம் கோடி அவங்களுக்கு இழப்பு. ஆனால் இது எதுவுமே அரசாங்கம் நம்ம கிட்ட வந்து மூடி மறைச்சிட்டு விலைவாசி உயர்வு இதனால தான் வருது. விளம்பரங்கள் அதிகரிக்கிறதுனால தான் விலைவாசி உயர்வு வருது. அதனால தான் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. மக்கள் அனைவருக்குமே வந்து ஏன் வந்து கையில் காசு நிற்கிறது கிடையாது, ஏன் வீண் செலவு அதிகமாகுது, பணம் விரயம் அதிகமாகுது அப்படின்னு பார்க்க போனால் இந்த மாதிரி சில காரணங்களால தான். அது ரொம்ப ரொம்ப குறிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் ஐபிஎல் தொடங்கிடுவாங்க. ரெண்டு மாதம் இந்த ஐபிஎல்லை வச்சே இந்த மீடியா, ப்ரெஸ்ஸு, இந்த யூடியூபர்ஸ் இவங்க அனைவருமே வந்து நல்லா வந்து இவங்க டைம் பாஸ் பண்ணிடுவாங்க, நல்லா இவங்க பணம் சம்பாதிச்சிடுவாங்க. ஆனால் வந்து நம்ம தான் ஏமாந்து போயிடும், மக்கள் தான் ஏமாந்து போயிடும் இவங்க கிட்ட. ஆனால் வந்து இவன் இந்த அரசாங்கம் சொல்றது என்னன்னா மக்கள் நல்லா இருக்காங்க, மக்கள் நல்லா இருக்காங்க, மக்களுக்கு யாருக்கும் எந்த குறையும் இல்லை, இப்படி தான் இந்த அரசாங்கம் சொல்லிட்டு இருக்கு. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஆனால் நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் என்னன்றது நமக்கு நமக்கு தான் தெரியும். நம்மளோட பிரச்சனை என்ன, அன்றாட நம்ம சந்திக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதை பற்றி நான் இந்த வீடியோவில் நான் பேச விரும்பல. இருந்தாலுமே கூட வந்து இந்த ப்ரெஸ்ஸு மற்றும் மீடியா, இந்த யூடியூபர்ஸ் இவங்க பண்ணுற இந்த ஒரு தலைப்பட்சமான, அதாவது கார்பரேட்டுக்கு ஆதரவாக, முக்கிய முக்கியமான பணக்கார கட்சிகளுக்கு ஆதரவாக இந்த மாதிரி முக்கிய அதுதான் சொல்கிறேன், இவங்க பண்ணுறது எல்லாமே வந்து மக்களை திசை திருப்புற வேலை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து மக்களுக்கு ரொம்பவே பாதிக்குது. இதை சொல்றதுக்கு ஒரு அவசியம் என்ன இந்த வீடியோவில் இருக்குது அப்படின்னு பார்க்க போனால், இந்த விஷயத்த வந்து அரசாங்கம் ஏன் வந்து மக்கள்கிட்ட தெரிவிக்காமல் இருக்காங்க, ஏன் எந்த ஒரு ப்ரெஸ்ஸுமே வந்து இதை வந்து ஒரு முன்னெடுத்து செய்ய மாட்டாங்க, அந்த ஒரு அதிருப்தியில தான் இதை நான் சொல்கிறேன். யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம்.
அஹ் அதனால வந்து அஹ் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு நாள் வந்து ஒரு வீடு இல்லாமலோ, ஒரு துணி இல்லாமலோ, உணவு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலோ, ந- நம்மளை போல அவங்களும் ஒரு மனுஷங்க தான். அப்போ நம்மளுடைய நமக்கு அன்றாடம் என்னெல்லாம் தேவைப்படுமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் தேவைப்படும். அஹ் உணவுலேருந்து, சாப்பாடுலேருந்து, துணிமணிலேருந்து, ஒரு தங்குறதுக்கு இடமா இருக்கட்டும், ஒரு தண்ணி தண்ணி வாசியாக இருக்கட்டும். சப்போஸ் தண்ணி வசதி இல்லைன்னா அவங்களுக்கு மாற்றம் எதனா குளுக்கோஸ் இந்த மாதிரி ஆஹ் அது மாதிரி நிறைய இருக்கு. ஆஹ் அதுக்கு தான் சொல்கிறேன். முதல்ல வந்து அரசாங்கம் வந்து ஆஹ் மக்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணி அந்த காசா மக்களுக்கு தேவையான உதவிகளை வந்து சேகரித்து, முக்கியமாக ரொம்ப ரொம்ப குறிப்பாக தற்காலிகமான வீடுகள், இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆஹ் அதுக்காக நான் சொல்கிறேன்றதுக்காக இதை நான் சொல்ல வரல. இருந்தாலுமே கூட வந்து அ- அவசியமாக உடனடியாக அதெல்லாம் வந்து மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து நான் ஏதோ நான் சொல்கிறேன்றதுக்காக கிடையாது. ஆஹ் கொஞ்சம் மற்றவங்களுடைய கஷ்டத்தை கொஞ்சம் உடனடியாக சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர யாரும் தவறாக புரிஞ்சிக்க வேணாம். ஆஹ் அனைவருக்கும் நன்றி.